விஜயின் அரசியல் வருகைக்கு நடிகர் ரஜினிகாந்த் நச்சுன்னு பதில் அளிச்சிருக்காரு. நடிகர் விஜய் பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் என்கின்ற அரசியல் கட்சியை தொடங்கி இருக்காரு. அதற்கு நடிகர் ரஜினிகாந்த் முதல் முறையா வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்திற்கும் நடிகர் விஜய்க்கும் இடையே கடந்த ஆண்டு பிரச்சனை ஆரம்பித்தது. இருவரின் பிரச்சனைக்கும் முக்கிய காரணமாக இருந்தவர் நடிகர் சரத்குமார் தான். வாரிசு இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் சரத்குமார் நடிகர் விஜயை சூப்பர் ஸ்டார் என சொன்னதற்கு அவர் மறுப்பு ஏதும் தெரிவிக்காமல் சிரித்து சந்தோஷமாக இருந்ததை பார்த்த ரஜினி ரசிகர்கள் கடுப்பாகினர். அந்த பிரச்சனை கடந்த ஆண்டு சமூக வலைத்தளத்தில் ரஜினி ரசிகர்கள் விசஸ் விஜய் ரசிகர்கள் சண்டையாக மாறியது. மேலும் ரஜினி தான் என்றைக்கும் சூப்பர் ஸ்டார் என்று பட்டிமன்றம் வைக்கும் அளவிற்கு விவாதங்கள் அனல் பறந்தது. இதனையடுத்து ஜெயிலர் படத்தில் இடம்பெற்ற டைகர் கா ஹக்கும் பாடலில் பேரை பறிக்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க நூறு பேருன்னு சொல்லி விஜயை மறைமுகமாக தாக்கி பாடல் வெளியானது. இது மட்டுமில்லாமல் ஜெயிலர் இசை வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் பட்டத்திற்கு தான் என்றைக்கும் ஆசைப்பட்டது இல்லைன்னு சொல்லி நடிகர் ரஜினிகாந்த் பேசியிருக்காரு. மேலும் ரஜினி சொன்ன காக்கா கழுகு கதை மிகப்பெரிய வைரலானது. ரஜினி விஜயை தான் காக்கா என்று சொன்னார் என்று ரஜினி ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்ல, விஜய் ரசிகர்கள் விஜய் தான் என்றைக்கும் சூப்பர் ஸ்டார் என்று மாறி மாறி இணையத்தில் அடித்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து லியோ வெற்றி விழாவில் விஜயும் ஒரு குட்டி கதையை சொன்னார். அதிலும் காக்கா கழுகு இடம்பெற்றிருந்ததால் ரஜினிக்கு சொன்ன கதைக்கு தான் விஜய் பதிலடி கொடுத்திருக்காருன்னு சொல்லி சினிமா வட்டாரத்தில் பரவியது. சுமார் ஒரு வருடத்திற்கு மேல் நடந்து வரும் இந்த பஞ்சாயத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் அண்மையில் நடந்த லால் சலாம் படத்துடைய இசை வெளியீட்டு விழாவில் முற்றுப்புள்ளி வைத்திருக்காரு. அதில் ஜெயிலர் இசை வெளியீட்டு விழாவில் தான் சொன்ன காக்கா கழுகு கதையை விஜயை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியதா சோசியல் மீடியாவில் பரவிய செய்தி உண்மையிலே எனக்கு வருத்தம் அளிப்பதா நடிகர் ரஜினிகாந்த் பேசியிருக்காரு. விஜய் என் கண்ணுக்கு முன்னே வளர்ந்த பையன், விஜய்க்கு போட்டி என்றுமே விஜய் தான், இதை இதோடு விடுங்கள் என்றதால் காக்கா கழுகு கதை பஞ்சாயத்து ஒரு வழியாக ஓய்ந்தது. நடிகர் விஜய் கடந்த வாரம் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற கட்சியை ஆரம்பித்துள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லை என்றாலும் அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Tamilnadu சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். இதனை அவரது ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில வேட்டையன் பட ஷூட்டிங்காக ஆந்திரா சென்ற ரஜினியிடம் விஜயின் அரசியல் வருகை குறித்து கருத்து கேட்கப்பட்டது. அதற்கு ரஜினி அவருக்கு வாழ்த்துக்கள் என்று நச்சுன்னு ஒரே வார்த்தையில பதில் அளித்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்திருக்கிறார்.